சார், இப்போ லாஸ்ட் வீக் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ அதே மாதிரி இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனிமேட் வந்துட்டு என்ன நடக்க போகுது சார்?
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றது பர்டிகுலர் இடம், பர்டிகுலர் தப்பு பண்ணுறவங்க, இந்த தீவிரவாதி அப்படின்ற சொல்லக்கூடிய ஆளுங்களை அடிக்கக்கூடிய ஒரு தன்மை, மற்றவங்களை யாருமே அவங்க இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறனால தான் இந்த பர்டிகுலர் வழியை வந்து பண்ணியிருக்காங்க. இது ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இது மூலிமா சில பிரச்சனைகள் எழும்பும், சில குழப்பங்கள் ஏற்படும், பதற்ற நிலைமைகள் அதிகமாகும். இந்த நாடு முழுவதும் சில பதற்ற நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் காஷ்மீர், டெல்லி, ஹரியானா, அது அதுக்கு இருக்கக்கூடியது, அது இல்லாமல் பாகிஸ்தான் பார்டரில் இருக்கக்கூடிய இடங்கள், அவங்க எப் எந்த நேரமும் நமக்கு போர் தொடுக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அப்படி செய்யக்கூடிய நிலைமையும் வரலாம். இருந்தாலும் இது ரெண்டு நாடுக்கிடையே ஒரு ஒற்றுமையை உருவாக்க பல கண்ட்ரிகள் உட்கார்ந்து பேசுறதுக்கான வழிமுறைகள் பண்ணுவாங்க. அப்படி வந்தால் இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறமா இந்த ஒற்றுமை வழிகள் பேசலாம். அப்படி இல்லைன்னா பதற்ற நிலைமைகள் கொஞ்சம் அதிகமாகும். அப்படி இல்லைன்னா ஜூன் ஆறாம் தேதிக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக இவங்க அந்த ஒற்றுமையை பேசி அதுக்கான வழிமுறைகளை ஏற்றுப்பாங்க. அந்த செயல்கள் மாறுன்றதை சொல்கிறார். ஆனால் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் மெயினாக இந்தியாவோட குறிக்கோள் வந்து தீவிரவாதத்தை உடக்கக்கூடிய நிலைமைக்கு போயின்னு இருக்கின்றது தான் சொல்கிறார்.